ஜாபிர் இப்னு அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கால அத்திஷன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்திஷன் நாசு யௌமல் ஹுதைபியா. ஹுதைபியால வச்சு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி மக்கள் எல்லோருக்கும் பெரும் தாகம் ஏற்பட்டது. தாகம் ஏற்பட்டது. ஏற்கனவே இது உதுவுடைய சப்ஜெக்ட். தாகம் ஏற்பட்டது. வன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன யதைஹி ரிக்வத்துன் ஃபதவல்லஅ. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் ஒரு தோல் பாத்திரம் இருந்தது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அதுல உது எடுத்தார்கள். ஃபஜஹிஷன் நாசு நஹ்வா. ரசூலுல்லாஹ் உது எடுத்த கண்ணோனே எல்லா மக்களும் அந்த இடத்துல வேகமாக என்ன செஞ்சாங்க, ஓடி வந்தார்கள். ஃபகால மாலக்கும், ரசூலுல்லாஹ் கிட்ட என்ன விஷயம்னு கேட்டான். ஏன் வேகமா வாரீங்க அப்படின்னு கேட்டான். காலு லைஸ இந்தனா மா உன்னதவல்ல வலா நஷ்ரப் இல்லா மா பைன யதை. நீங்க இப்ப உது எடுத்துக்கிட்டீங்களே தண்ணி, இதை தவிர எங்களுக்கு குடிக்கவோ உது எடுக்கவோ தண்ணி இல்லை. இது ஹுதைபியால நடக்குது, வேற எங்களுக்கு தண்ணி கிடையாது. ஃபவல அயதஹு ஃபீ ஃபிர்ரிக்வா. அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்ன உடனே என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த பாத்திரத்தில் இப்படி கையை விட்டார்கள். அதுல என்ன செய்தார்கள், ரசூலுல்லாஹ் கையை விட்டார்கள். ஃபஜஅலல் மாஉ யசூரு பைன அஸாபிஹி, தண்ணீர் பொங்கி வர ஆரம்பித்தது தமது விரல்களின் இடுக்குகளுக்கிடையால். கஅம்சாலில் உயூன், ஊற்றுக்கள் எடுக்கும் எப்படி, உயூன்ன்றது அந்த ஊற்றுக்கள் எப்படி தண்ணி வருமோ அது மாதிரி வர ஆரம்பித்தது. ஃபஷரிப்னா, குடித்தோம். வதவல்லனா, ஒது எடுத்தோம். குல்து கம் குன்தும், இங்க எத்தனை பேர் இருந்தீங்க அந்த நேரத்தில், நீங்கள் எத்தனை பேர் இருந்தீர்கள்? கால லவ் குன்னா மியத அல்ஃபின் லகஃபானா, நாங்க ஒரு லட்சம் இருந்தாலும் எங்களுக்கு அது போதுமாக இருந்திருக்கும். ஒரு லட்சம் பேர் அங்கே இருந்தாலும் அது எங்களுக்கு போதுமாக இருந்திருக்கும். குன்னா ஹம்ச அஷர மிஅ, ஆயிரத்தி ஐநூறு பேர் நாம் என்ன செய்தோம், இருந்தோம். அதாவது பதினைந்து நூறுகள் அப்படின்றார் அவர். அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் இருந்தோம். அத்தனை பேர் அதில் என்ன செஞ்சோம், நாங்கள் உது எடுத்தோம். அப்படின்னு அப்படின்னா யாருக்கெல்லாம் உது எடுக்க கிடைக்கல அந்த அந்த எண்ணிக்கையில் அவங்க எல்லாம் செஞ்சோம், உது எடுத்தோம் என்று சொல்லி அந்த செய்தியிலே அதாவது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அப்ப இம்ரான் இப்னு ஹுசைனுடைய செய்தி, அடுத்த அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு இரண்டு மூன்று செய்திகள், அடுத்ததாக ஜாபிர் ரலியல்லாஹு செய்தி, எல்லாமே இந்த தண்ணீரோடு சம்பந்தப்படக்கூடிய செய்திகள். மூவாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழாவது இலக்கம் பரா இப்னு ஆசிப் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், குன்னா யௌமுல் ஹுதைபியத்தி அர்பா அஷரமியா வல் ஹுதைபியா பிஉருன் ஃபனஸஹ்னாஹா. நாங்க மொத்தம் அதாவது ஹுதைபியால வந்து ஆயிரத்தி நானூறு பேர் என்ன செய்தோம், நாங்கள் இருந்தோம். ஹுதைபியா என்று சொல்றது ஒரு கிணறுடைய பெயர். வல் ஹுதைபியா பிஉருன், ஹுதைபியா வந்து ஒரு பிர். ஹுதைபியா வந்து இன்றைக்குள்ள ஹரமுடைய எல்லைகள்ல உண்டு. ஹரமுடைய எல்லைகள் அன்றைக்கு ஹரமுடைய எல்லைகள்ல உண்டாக ஹுதைபியா இருந்தது. ஹுதைபியா, அதே போல ஜிஅரானா அல்லது ஜிஇர்ரானா, அதே போல தன்ஐம், இது மூணு என்னது, அதாவது ஹரமுடைய எல்லைகள், மீகாத்துடைய எல்லை இல்லை. எப்பயும் மூன்று எல்லைகள், மூன்று விஷயம் சொல்லுவாங்க. ஒன்று ஹரம் எல்லை, மிக நெருக்கமானது வந்து ஹரம் எல்லை, மீகாத் எல்லை இல்லை. முதலாவது நெருக்கமானது ஹரம் எல்லை, அதாவது கபத்துல்லாவுக்கு கப, அதாவது ஹர புனிதமான எல்லைகள். இது வந்து முந்நூறு சச்சம் இருந்து இப்போ முப்பது சச்சம் தான் அடையாளங்கள் என்ன செய்யுது இருக்குது. அப்ப ஹரமுடைய எல்லைகள்னு சொல்லுவாங்க. அது இதுல அந்த எல்லைகள்ல உண்டாக இந்த இப்போ வரலாறு தொடக்கம் அடியப்பட்டு வார ஒன்று தான் ஜிரானா. அதே போல என்னது தன்ஐம், அதாவது ஆயிஷா பள்ளின்னு சொல்றோமே தன்ஐம். அடுத்ததாக ஹுதைபியா. அடுத்ததுக்கு சொல்லுவாங்க என்னன்னா ஹில்.
ஹில்லுவாங்க. ஹில் அப்படி என்று சொன்னால் ஹரமுடைய எல்லை அல்லது ஹில் அப்படின்னா ஹரமுக்கு வெளியே உள்ள எல்லை. ஆனால் ஹரமுக்கு வெளியே உள்ள எல்லைக்கு ஹில் அப்படி என்று சொல்லிட்டு மீகாத் இருக்குதே, அதுக்கு அடுத்து தானே மீகாத். ஹரத்தை அதாவது ஹரமுடைய எல்லை தாண்டோன்னே மீகாத் இல்லை, அதையும் தாண்டி தான் மீகாத் எல்லை என்ன செய்யும் வரும். அங்கே வந்து என்னது சஅதியா வரும். சஅதியான்னு சொன்னா எலம்லம், எலம்லமுக்கு தான் இன்றைக்கு சஅதியான்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு சஅதியா தான், எலம்லம் அல்ல, இன்றைக்கு சஅதியா சொல்லுவாங்க. எலம்லம்னு என்ன செய்றாங்க அதை சொல்றாங்க. அதே போல என்னது இந்த சைலுல் கபீர், அதே போல என்னது இந்த வாதி மஹரம், இதெல்லாம் இதெல்லாம் வந்து என்னது அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன கர்னுல் மனாசில், கர்னுல் மனாசில் இருக்குது. இந்த கர்னுல் மனாசில் தான் சைலுல் கபீரும் வாதி மஹரமும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து கர்னுல் மனாசில் என்ற அந்த பகுதி வந்து என்ன, அதுதான் இஹ்ராம் எல்லையாக இருந்தது. கர்னுல் மனாசில் தான் என்ன செய்தது இஹ்ராம் எல்லை. கர்ன் என்று சொல்ற சொல்ற மலை உச்சிக்கு சொல்றது. பொதுவாக எங்கேயும் கர்ன் என்று சொன்னா அதுக்கு பேர் என்னது மலை உச்சி. அந்த உச்சியை மலைக்கு சொல்லுவாங்க கர்ன். அப்ப கர்னுல் மனாசில் அப்படி அதான் எல்லையாக அன்றைக்கு இருந்தது. மற்ற பகுதியெல்லாம் காடு. ஆனா எல்லாமே கர்னூல் மனாசில் தான் காடாக இருந்தது. அப்புறம் மக்காவுக்கும் தாயிஃபுக்கும் ரோட் போட்டாங்களே, அதனால சைலுல் கபீர் என்ன செஞ்சாங்க, அந்த பள்ளி அந்த மஸ்ஜித் என்ன செஞ்சாங்க கட்டினாங்க. ரெண்டுமே கர்னூல் மனாசிலுடைய ரெண்டு தொங்கல்கள், கர்னூல் மனாசுடைய இரண்டு தொங்கல்கள் தான் அது. இப்படி இதுக்கெல்லாம் சொல்றது வந்து மீகாத்துடைய எல்லை. தூரமான எல்லை வந்து துல்ஹுலைஃபா, தூரமான எல்லை வந்து துல்ஹுலைஃபா. இன்றைக்கு வந்து ஜுஹ்ஃபா இருக்குதே, ஜுஹ்ஃபா இன்றைக்கு இல்லை. ஜுஹ்ஃபான்ற ஒரு சிட்டி இருந்து அது அழிஞ்சாச்சு. இப்போ இன்றைக்கு ராபிக்கு தான் சொல்லுவாங்க, ராபிக் தான் அப்படி எல்லையா சொல்லுவாங்க. ஆனா ராபிக் தான் ஜுஹ்ஃபான்றதுக்கு தெளிவான ஆதாரம் இல்லை. ராபிக் வந்து ஜுஹ்ஃபாவுக்கு நெருக்கம், ஜாபிக் வந்து ஜுஹ்ஃபாவுக்கு நெருக்கமான ஒரு எல்லை. இதை நான் சொல்றதுக்கான காரணம் இந்த அடையாளங்களுக்காக. துல்ஹுலைஃபான்னு ரெண்டு இருக்கு. மதீனாட்டிலிருந்து வரக்குள்ள ஒரு துல்ஹுலைஃபா இருக்கு, தாயிஃப்ல ஒரு துல்ஹுலைஃபா இருக்கு, தாயிஃப்ல ஒரு துல்ஹுலைஃபா இருக்கு. அந்த துல்ஹுலைஃபா இல்லை, இந்த துல்ஹுலைஃபா. ஆனால் இந்த மீகாத் எல்லைக்கு வெளியே உள்ளவர்களுக்கு சொல்லுவாங்க ஆஃபாக்கியூன் என்று சொல்லி. உஃபுக் ஆஃபாக்கியூன் அப்படின்னு சொன்னா பல திசைகள்ல இருந்து வரக்கூடியவர். இப்ப மூணு எல்லை பாருங்க, ஹரம், ஹரம் எல்லைகள், ஹில், ஹரமுக்கும் மீகாத்துக்கும் இடையில உள்ள எல்லைகள், அடுத்தது ஆஃபாக்கியூன்கள் அப்படின்னு என்ன செய்வாங்க, மூன்றாக பிரிப்பார்கள். யாரு மக்காவுக்குள்ள வந்துட்டாங்களோ, யாரு மக்காவுக்குள்ள வந்துட்டாங்களோ இவர் ஒரு உம்ரா செய்ய வேண்டி இருந்தால், அதாவது ஒரு உம்ரா செஞ்சுட்டு ரெண்டாவது உம்ரா செய்யறதில்ல, எல்லைக்குள்ள வந்தவர் ஒரு உம்ரா செய்ய வேண்டி இருந்தால் அவர் வந்து எல்லைக்கு போகணுமா ஹில்லுக்கு போகணுமா அந்த இடத்துல இருந்தே உம்ரா செய்யலாமா? இந்த ஒரு முரண்பாடு இருக்குது. எப்படி மீகா அவருடைய மீகாத் எல்லைக்கு போகணுமா, பக்கத்துல ஒரு தாயிஃப் இருக்குது, கர்னூல் மனாசிலுக்கு போகணுமா, துல்ஹுலைஃபா போகணுமா, சஅதியாவுக்கு போகணுமா, இப்படி எல்லைக்கு போகணுமா அல்லது ஹில்லுக்கு போகணுமா? ஹில்லுன்னா என்ன, ஹரமுக்கு வெளியே ஹரமுடைய எல்லைக்கு போகணுமா அல்லது அந்த இடத்துல இருந்தே என்னது உம்ரா செய்யலாமா அப்படின்னு ஒரு பெரும் முரண்பாடு என்ன செய்யுது இருக்குது. நிறைய பேர் என்ன சொல்றாங்க, இல்ல அந்த இடத்துல இருந்தே அவர் என்ன செய்யலாம், இஹ்ராம் அணியலாம், அப்படி கெட்ட வேண்டியிருந்தா. அதன் அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்யறோம், தமத்துக்கு தமத்து ஹஜ் செய்யறவங்க அந்தந்த இடத்துல இருந்து என்ன செய்யறோம், இஹ்ராம் கட்டுறமா இல்லையா அப்படின்னு என்ன செய்யறாங்க, அதை விளக்கமா சொல்றாங்க. இல்ல எல்லைக்கு போகணும்னு சொல்றவங்க என்ன செய்யறாங்கன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றிக்கு தாயிஃபுக்குள்ள வந்தாங்க, இஹ்ராம் அணிஞ்சிக்கல.
இஹ்ராம் அணிந்திருக்கவில்லை. தாயிஃபுக்கு இந்த இந்த அதாவது மக்கா வெற்றி கபத்துல்லாக்குள்ள வந்து மக்காக்குள்ள வந்தாங்க. ஆனா உம்ரா செய்யறதுக்கு அவர் வரல. ஆனா பிறகு தாயிஃபுக்கு என்ன யுத்தத்துக்கு போறாங்க, வெளியே ஹுனைன் யுத்தம் நடக்குது. அப்படியே தாயிஃபு போய் முற்றுகையிடுறாங்க. முற்றுகையிட்டு வார வழியில தான் தாயிஃபுக்கும் மக்காவுக்கும் உள்ள அந்த ரோட்ல தான் ஜீர்ரானா இருக்குது. இந்த ஜீர்ரானா என்ன? ஹரமுடைய எல்லைகள்ல ஒன்று. அந்த இடத்துல இருந்து ரசூலுல்லாஹ் இஹ்ராம் கட்டி என்ன செய்தார்கள்? அந்த ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலானுடைய மாதம் ரசூலுல்லாஹ் உம்ரா செஞ்சாங்க. ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரமலானுடைய மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உம்ரா செய்து உம்ரத்துல் ஜிர்ரானான்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த இடத்துல இருந்து உம்ரா செஞ்சதுக்கான காரணம் என்ன? ரசூலுல்லாஹ் மக்காவுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்ச பின்னால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி இருக்கிறதால அந்த ஜிர்ரானான எல்லையிலிருந்து என்ன செய்தார்கள்? இஹ்ராம் வைத்தார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? தன்ஈமு எல்லைக்கு போய் என்ன செய்ய நீங்க இஹ்ராமை கட்டிட்டு வந்து உம்ரா செய்ய. ஏன்னா அவங்க உள்ளுக்கு வந்துட்டாங்க. அப்ப அஹ்லு மக்கா, அவங்க மக்காவாசிகள். வெளியிருந்து வந்தாலும் எங்கிருந்து வந்தாலும் மக்காவுக்கு வந்துட்டா அவங்க மக்காவாசிகள். நீங்க போய் என்ன செய்யுங்க, இஹ்ராம் அணிஞ்சுக்கிட்டு எல்லைக்கு போயிட்டு வாங்க. இது ரெண்டு. மூன்றாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நின்ற இடம் ஹுதைபியா. இந்த ஹுதைபியாவும் என்னது ஒரு எல்லைகள் ஒன்று. இதை வச்சு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, இல்லை எல்லைக்கு போகணும் அப்படின்னு என்ன செய்யறாங்க, இந்த விஷயத்தை சொல்றதை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். ஆனால் அல்லாஹு ஆலம், எப்படியாக இருந்தாலும் ஒரு மீகாத்துக்கு போக வேண்டும் என்ற ஆதாரம் தான் வலுவானது. ஒருவர் உம்ரா செய்யணும் அப்படின்னு வந்தவர்கள் அவர்கள் வந்து மக்காவாசிகள் அல்லாமல் இருந்தான்னு சொன்னா அவங்க கட்டாயம் ஒரு மீகாத்துக்கு போய் தான் என்ன செய்யணும், வர வேண்டும் என்ற அந்த வாதம் தான் சரியானது. அதுக்குரிய ஆதாரங்கள் நிறைய இருக்கு. நான் இது சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, இந்த சப்ஜெக்ட் கூடுதலாக என்ன செய்கிறது, கேட்கப்படுகிறது. கூடுதலாக இது விசாரிக்கப்படக்கூடிய கேட்கப்படக்கூடிய ஒரு கேள்வியாக என்ன செய்யுது, இருந்து கொண்டிருக்கிறது. இந்த அடிப்படையில் ஜித்தா ஹதீஸ்ல எல்லாம் ஜுத்தான்னு வரும். ரசூலான காலத்திலே அறி அறிமுகமான இடம் ஜுத்தா, சரியா? இந்த ஜித்தா ஒன்ற அந்த பகுதி இதுக்குள்ள வராது. அகலு மக்கான பகுதிக்குள்ள என்ன செய்யாது, அது வராது. அது வந்து ஹில், ஹரத்துக்கு வெளியே உள்ளது, மீகாத் எல்லைக்கு உள்ள உள்ள பகுதி, அது அது ஹில்லுடைய பகுதி. எனவே ஒருவர் வந்து உம்ரா செய்யணும்னு நினைக்கிறாராக இருந்தா அவர் வந்து ஒரு எல்லைக்கு போகணும், மீகாத்துடைய ஒரு எல்லைக்கு போகணும் என்ற வாதம் தான் எனது வலுவான வாதம் என்று என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு ஆலம். நான் இதை அதை இந்த இடத்துல சொன்னதுக்கான காரணம், இது அடிக்கடி கூடுதலாக கேட்கப்படக்கூடிய கேள்வி. எனவே ஹுதைபியா என்பது ஒரு பிர், ஒரு அதாவது ஒரு கிணறாக இருந்தது. ஹுதைபியா ஒரு எல்லை, ஒரு ஹரமுடைய ஒரு எல்லை. எல்லா எல்லைகளையும் நம்ம தெரிஞ்சுக்கொள்ளணும். நான் முடிஞ்ச அளவுக்கான எல்லைகளை மக்காவுடைய வரலாறுன்ற அந்த தலைப்பில் என்ன செஞ்சேன், நான் முழுசா பேசினேன் அந்த எல்லைகளுடைய லிஸ்ட்டை. இது அதாவது ஹரமுடைய எல்லைகளில் உண்டுன்றதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இடத்துல வச்சு அதாவது ஃபனசஹ்னாஹ, அந்த கிணறை நம்ம என்ன செஞ்சோம் என்று சொன்னால், அங்க இருந்து அந்த கிணறை அதாவது தண்ணி எடுக்கிறதுக்காக என்ன செஞ்சோம், நம்ம அள்ளினோம். ஹத்தா லம் நத்ருக் ஃபீஹா கத்ரா, ஒரு துளி கூட நம்ம என்ன செய்யல, நம்ம அதுல விடவில்லை. ஃபஜலச நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா ஷஃபீரில் பீர். ரசூலுல்லாஹ் ஷஃபீர் என்றது ஓரம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஓரத்துல என்ன செய்தார்கள், உட்கார்ந்தார்கள். உட்கார்ந்து ஃபதஆ பிமாஇன், கொஞ்சம் தண்ணி என்ன செஞ்சாங்க, கொண்டு வர சொன்னார்கள். ஃபமத்மத வமஜ்ஜ ஃபில் ப- ஃபில் பீர், தண்ணீர் கொப்பளித்து கிணற்றுல என்ன செஞ்சாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமிழ்ந்தார்கள். ஃபமக்கத்னா கைர பஈதின், கொஞ்சம் நேரம் தான் நம்ம அங்க உட்கார்ந்தோம். சும்மஸ்தகைனா ஹத்தா ரவீனா, தண்ணீர் ஊற்றெடுக்க ஆரம்பிச்சு. கிணத்துல தண்ணியே இருக்கல, சரியா முழுமையாக தண்ணி முடிஞ்சிருந்தது, நம்ம அள்ளித்தான் தண்ணி முடிஞ்சிருந்தது. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீர் கொஞ்சம் அழைத்து அதை கொப்பளித்து உமிழ்ந்தார்கள். பின்னர் அதிலிருந்து தண்ணீர் என்ன செய்தது, ஊற்றெடுக்க ஆரம்பித்தது. நாங்கள் அதிலிருந்து குடித்தோம். ஹத்தா ரவீனா அப்படின்னா எங்களுக்கு அதாவது முடியுமான அளவுக்கு குடித்தோம், வயிறு நிரம்புற அளவுக்கு குடித்தோம். வரவத் அவு சதரத் ரகா இபுனா, எங்கள் அதாவது ஒட்டகங்களும் போய் குடிச்சிட்டு திரும்பி வார அளவுக்கு, அப்படி ஒட்டகம் குடிச்சிட்டு திரும்பி வார அளவுக்கு எவ்வளவு தண்ணீர் பார்த்துக்குங்க, குடிச்சிட்டு திரும்பி வார அளவுக்கு நான் என்ன செஞ்சேன், எல்லா எல்லாம் தன் ஏதாவது எல்லா ஒட்டகங்களும் தண்ணீர் குடித்தன, நாங்களும் என்ன செய்தோம், தண்ணீர் குடித்தோம். அப்படி என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், இந்த செய்தியில பார்க்கிறோம். அப்ப அன்புள்ள சகோதரர்களே, இந்த செய்திகள் எல்லாம் எங்களுக்கு எதற்கு ஆதாரமாக இருக்குன்னு சொன்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு தண்ணீரோடு சம்பந்தப்பட்ட இந்த பரக்கத்துக்கு, அந்த நியாமத்துக்கு என்ன செய்கிறது, ஆதாரமாக இருக்கின்றன.